ஜோதி ஏறா நிலைமிசை ஏற்றியென் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் அறுத்தென் உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வாங்கி வச்சுக்கோ, உங்கள் அம்மா கிட்ட கொடு. டெய்லி சொல்லிட்டே இருக்கேன். நீ உனக்கு தேவையில்லைன்னா நான் வீட்டில் கொடு. உட்காரு. ரோஷினி கொடு. தமிழில் பேசும்போதே இப்படி இருக்கிறீங்க எல்லாரும். வாங்கும்போது சொல்லுங்க. இப்போ சொல்லுங்களேன் சத்தமா. இதை நீ பாடணும்ல, அதான் பாடு. வாங்கிக்கடா, நீ வாங்கிக்கோ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.